நான் ஒரு பியூர் சினிமாக்காரன். இது வரைக்கும் அரசியலை பற்றி எதையுமே ஓப்பனாக சொன்னதில்லை. தம்பி வந்து சினிமாவில் இருக்க வரைக்கும் நான் வந்து ரொம்ப தம்பி அன்பானு கூப்பிட்டேன். இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டார். ஸோ வந்து எனக்கும் அவருக்குள்ள உறவே வித்தியாசமாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து நான் அரசியல் கருத்துன்னு எதுவும் சொல்ல மாட்டேன். அவர் நான் பார்த்த வரைக்கும் நான் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது ஒரு கடுமையான உழைப்பாளி, ரொம்ப நல்ல மனுஷன். எனக்கு இதுதான் தெரியும். இதை வந்து நான் அரசியலாக நீங்கள் எதுவும் முலாம் பூச வேணாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை சொல்ல முடியாது ஆக்சுவலாக. வந்து இதை நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ மியூசிக் டேரக்டர் இருக்கும்போது நீங்கள் ஏன் அவர் பாட்டை எடுக்கிறீங்க? நீங்கள் போட்டுக்கலாமே, வேற பாட்டை எடுத்துக்கலாமே. அப்படி நீங்கள் ஒரு பாட்டை நீங்கள் பண்ணும்போது அவர்கிட்ட போய் கேட்கறதுல என்ன நியாயம் இருக்குது? நம்மளெல்லாம் ஒரு தாய்ப்பால் மாதிரி அவர் பாட்டு நம்மளை கொடுத்து வளர்த்துருக்கு. அது ஒரு நன்றி கடனாக போய் கேட்கலாமே. அவரை பற்றி உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அவரை பார்த்தா எனக்கெல்லாம் வந்து சம்பளமே வாங்காமல் எனக்கு சினிமா பண்ணியிருக்காரு. நிறைய நண்பர்களுக்கு சினிமா வந்து சம்பளமே வாங்காம பண்ணிருக்கு. அவரை பற்றி உங்களுக்கு நிறைய பேர் தெரியாது. சில நேரங்களில் எங்கள் ஐயா திடீர்னு கோவமா ஏதாவது சொல்லுவார், கொஞ்சம் வெறுப்பா கொஞ்சம் அவர் இதுவாக இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது எப்படி நம்ம தாயை வந்து நம்ம வந்து சண்டை போடணும், தாய் கூட எப்படி சண்டை போட முடியும்? நான் அப்படிதான் பார்க்குறேன். கிராமங்களில் வளரும் போது ஒரு தெருவுக்கு ஒரு நாய், ஒரு ஆண் நாய், ஒரு பெண் நாய் இருக்கும். அது எங்களை பத்திரமா பார்த்துச்சு. எப்படி மனிதர்களுக்கு வந்து நம்ம கர்ப்பத்தடை பண்ணமோ அதே மாதிரி நாய்களுக்கும் பண்ண முடியாமல் அது வந்து பெருகிருச்சு. அது நிறைய குழந்தைகளையும் மனிதர்களையும் வந்து நிறைய துன்புறுத்து கடிக்குது. அதனால நிறைய இழப்புகளும் இருக்கு. ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு உயிர்வதைன்றது வந்து நம்ம ஒட்டுமொத்த இந்திய தத்துவத்திலே வந்து உயிர்வதை ரொம்ப கொடுமையானது தான். அட் the same time நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும்போது அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு நான் ஒரு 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 பிராணி அப்படிங்கிறதுக்காக நம்மளை விட்டு பெரிய பிரியல், அதுவும் ஒரு உயிர் தான் ஆக்சுவலாக. அப்படி பார்க்கணும். அது இந்த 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 சச்சரவுகள்லாம் இருக்கு. திடீர்னு ஒரு ஒரு முடிவுகளை நம்ம எடுக்கும்போது நிறைய சச்சரவுகள் இருக்கும், நிறைய தர்மங்களை மீறுற மாதிரி இருக்கும். இதை வந்து ரெண்டு பக்கமும் பேசி நிறைய படித்தவர்கள் இதை பற்றி பேசி அதை வந்து சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு போகணும். அதுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படணும். ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்குது, ரெண்டு பக்கமும் தர்மங்கள் சில மீறுது. நம்ம அதை புரிஞ்சுக்கணும் நல்லா. என்னைய கேட்டால் நான் வந்து நான் நாய் அவ்வளோ நான் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரேச்சல் வந்து நாய் வளர்க்குறா. என்னுடைய அசிஸ்டன்ட் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நாய் காணாம போச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் சாப்பிடாம இருந்தான். ஸோ நம்ம அப்படிதான் பார்க்குறோம். நம்ம அது வந்து அப்புறம் நம்மளுடைய இதில் பைரவர்னு ஒரு அதுக்கு ஒரு பெரிய தெய்வமாக வழிபடுறோம். அட் the same time ஒரு குழந்தைய கடிச்சு ஒரு நிறைய பேர் வந்து விபத்துகள் ஏற்படும் போது அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ இதை வந்து ஒரு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து அது எல்லாருக்குமே அரசியலை பிரித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அது பேசக்கூடாது. ரெண்டு பக்கமும் அறிஞர்களாக உட்காந்து மனதோட உட்காந்து உண்மையோட உட்காந்து எது நல்லது எது கெட்டது, ஒரு நல்லதை பண்ணும்போது அதில் பாதி கெட்டது வந்துடுது. அதை நம்ம ரொம்ப தர்மத்தோட பண்ணி பார்க்கணும்னு இருக்கேன். இதில் கான்ட்ரவர்சியாக எனக்கு ஒன்றும் இது எதுக்கு இவ்வளோ பெருசாக இஷ்யூவாக எடுக்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை எனக்கு ஆக்சுவலாக.